F of x is equal to x square plus 3x என்ற சார்பிற்கு df காண்க மற்றும் ரெண்டு கணக்கு கொடுத்துருக்குறாங்க. அதாவது எக்ஸும் dx மதிப்பு கொடுத்துருக்குறாங்க. அதன் மூலமாக நம்ம வந்து df கண்டுபிடிக்கணும். ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம வந்து கொடுத்துருக்க கணக்குக்கு df கண்டுபிடிக்கலாம். அதுக்கப்புறம் நமக்கு தேவையான வேல்யூஸ்லாம் வந்து சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கணக்கு எழுதிக்கலாம். F of x is equal to x square plus 3x. Okay, இப்போ நம்மளுடைய df என்னது? இந்த டேர்மை நம்ம வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ண போகிறோம். எக்ஸ் ஸ்கொயர் டிஃப்ரென்ஷியேட் பண்ண நமக்கு என்ன கிடைக்கும்? 2x into dx கிடைக்கும். ப்ளஸ் இங்கே 3x differentiate பண்ணால் 3 இன்ட்டு dx கிடைக்கும். ஸோ அதனால் dx வந்து என்னது தனியாக எழுதிக்கிறாங்க. இதுதான் என்னுடைய df. இப்போ நமக்கு ஃபர்ஸ்ட் கணக்கில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா x is equal to 2 கொடுத்துருக்குறாங்க, dx is equal to 0.1 கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்மளுடைய df is equal to இங்கே 2 பெருக்கல் 2 ப்ளஸ் 3 பெருக்கல் 0.1. இங்கே 2 4, 4 3 7, 7 பெருக்கல் 0.1 அப்படிங்கிறது 0.7. ஓகே, அடுத்து நமக்கு இங்கே ரெண்டாவது கணக்கு. இங்கே நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? X is equal to 3 கொடுத்துருக்குறாங்க, dx is equal to 0.02 அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஓகே, நம்மளுடைய df is equal to இங்கே 2 பெருக்கல் 3 ப்ளஸ் 3. ஓகே, இங்கே இன்ட்டு dx, dxங்கிறது என்னது? 0.02. ஓகே, இங்கே 2 3 6, 6 3 9, ஸோ 9 2 18, ஸோ 0.18. இதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்.